ஆத்தா ஐசரி தாய் ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி இந்த மாளுக்கு என்ன பிரச்சனை தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வனே பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த வீட்டு தொல்லை எதிரிக தொல்லை மாண்டவ தொல்லை.
ஆத்தா. வந்து சொல்லுதா.
என் மகளுக்கு ஏன் துன்பம் வாழ்க்கைன்னு என் மகன் வந்து உட்காந்துருக்கு.
ஆத்தா வந்து சொல்லுதா. ஆத்தா சொல்லு.
கட்டி கொடுத்த நாளையிலேருந்து உன் மகளுக்கு மன நிம்மதியே இல்லை தாயி.
ஆமா.
சரியா?
ம்.
கண்ணீர் கம்மல் மாத்த இந்த இன்னமும் அந்த பிள்ளை மக வாழ்க்கை ஓடுது.
ம்.
ஏத்தா யார் என்ன பண்ணுனா என் மகளுக்கு யார் எதுவும் செய்வனை வச்சு இந்த என் மக குடியை கெடுக்கிறாங்களா, இல்லை விதினால நடக்குதா, இல்லை மதினால நடக்குதா, யார் என்ன பண்ணான்னு எனக்கு தெரியாது.
ம். அதைத்தான் கேட்க வந்தேன். ஆ. ஆ.
என் தாய் உன்னை தேடி வந்துட்டு நீ என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்த. ஆனால் அதை நிரந்தரமாக இல்லாமல் அன்னைக்கு இன்னைக்கு வம்பு வழக்குலேயே ஓடுது.
அப்படிதான் நடக்குது. ம். ஆ, வம்பு வழக்குல ஓடுது.
சரி, அதை ஒரு நேரத்துக்கு ஒரு புத்தி இல்லை.
ஆமா. ஆ.
ஒரு நாளைக்கு என் மகன் நல்லா இருந்தோம்னு வந்ததில்ல உன் வீட்டுக்கு.
வந்ததே இல்ல, வந்ததில்ல.
சரியா?
ஆ.
சந்தோஷமா இருக்கிற பிள்ளை ஊட்டியோட வந்ததில்லை. எப்போ பார்த்தாலும் சலுப்பும் சங்கட்டமாக தான் வந்து நுழையும்.
வந்ததில்ல. ஆ. ஆ.
இப்படி வாழ்ந்தா என் பிள்ளை எப்படி சந்தோஷமா இருக்குன்னு கேட்குற.
ஆ. ஆ.
சரியா தாயி?
ஆமா.
இப்போ இல்லை தாயி, மாங்கல்யம் முடிச்சு போனப்ப அவ வீட்டு பங்காளி அரசியல் ஒரு வீட்டில் சண்டை வந்துச்சு ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆ.
இருக்கா இல்லையாத்தா?
அவங்க வீட்ல.
ஆமா தாயி, சண்டை வந்துச்சு உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ.
சண்டை வந்துதான்.
வந்துச்சு.
ஆ, சண்டை வந்துச்சு.
அவங்கதான் காரணம். சரியா?
ஆ.
அன்னைக்கு இன்னைக்கு இந்த மகன் அந்த மனையில வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அவங்க மட்டும்தான்.
ஆ.
சரியா தாயி?
ஆ.
இன்னைக்கு யாருனால என் பிள்ளை இன்னமும் நிம்மதி இல்லாமல் இருக்குன்னு கேட்டியில, ரெண்டு பிள்ளை குட்டி ஆயுமே இன்னம்மா புருஷன் முன்னாடி சண்டைன்னு கேட்டியா?
ஆ. ஆ.
இன்னியாச்சும் சந்தோஷமா இருக்கக்கூடாதா பிள்ளைகளை பார்த்தாச்சுன்னு கேட்டியாத்தா?
ஆ, கேட்டதா கேட்டதா.
இந்த பிள்ளைகளுக்காக வாழக்கூடாதா? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு போய்த்தே வாழுங்கன்னு வாழ்ந்தாத்தே என்னன்னு உன் மகளையும் கேட்டுட்டேன், எல்லாரும் மருமையும் கேட்டுட்டேன், ரெண்டு பேர்த்தையுமே கேட்டு முடிச்சிட்டேன்.
ஆமா. ஆ. கேட்டுட்டேன்.
இப்படியே சண்டை ஓடிக்கிட்டே இருந்தால் எதில் போய் நிற்கும் தெரியலேன்ட்டேன்.
ஆ, அப்படித்தான் வந்திருக்கேன். இப்போ உங்ககிட்ட வந்திருக்கேன். நீங்க தான் காப்பாத்தணும்.
எதில் போய் நிற்கும்னு எனக்கு தெரியலேன்ட்டேலத்தா. அவங்க பார்த்த வேலைதேன்னு சொல்லிட்டுன்னு தெரிஞ்சுக்க. அன்னைக்கு மனையில சண்டை வந்துச்சு பாரு, அவங்க தான் இன்ன வரைக்கும் என் பிள்ளைகள் நல்லா கூட நினைச்சு இன்னமும் குடும்பத்தில் வந்து அவங்களுக்கு பகையும் சங்கட்டம், எப்போ பார்த்தாலும் சஞ்சலம், மன சஞ்சலம்.
ஆமா. ஆ.
சரியா?
ஆ.
எல்லா விதத்துலையும் முடக்குறாங்க.
ஆ.
ஓடி உழைக்கிறதுலையும் சரி, நிம்மதினா என் மக கேள்வி கேட்கணும் அப்படின்னா அது என்ன வார்த்தைன்னு கேட்குது.
ஆ. ஆ. ஆ.
அந்த அளவுக்கு என் பிள்ளைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு தாயி.
ஆமா.
அவதையும் காரணம் தெரிஞ்சுக்க. இப்போ இந்த தாயிட்ட என்ன வரம் கேட்டு வந்த கேளு தாயி.
அதுக்கு நீங்க தான் வழி சொல்லணும்.
அதுக்கு வழி நீங்க தான் சொல்லணும்.
யாரை போய் கண்டுபிடிக்கிறது என்னன்னு.
நான் தீர்த்து வைக்கிறதா உனக்கு வரத்தை கேட்டு வாங்கு தாயி.
மருமகன் வீட்டுக்கு வரமாட்டேங்கிறாரு தாயே.
5 வயசு
6 நாளுன்னு பார்த்தீங்கன்னா தான் சொன்னி.
ஆமா, வரமாட்டேங்குது.
இதுதான்
அவங்க பார்த்துக்கிட்ட வேலை தானே இப்போ என் பிள்ளை சங்கடத்தில் வந்து உட்காந்துருக்குன்னு சொன்னில்ல.
இழுத்து கொண்டாடணும் தாயே.
ஆ.
என் பிள்ளை நிம்மதியாக இப்படி போனால் எது முற்றுப்புள்ளின்னு தெரியலை, முடிவுன்னு தெரியலன்னு சொன்னே இல்லை.
ஆமா.
ஒரு வருஷம் சென்று வந்துச்சு.
அதைத்தானே நான் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ட்ட.
ஆ.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்க பார்த்த வேலை நாளேன்னு தானே சொல்கிறேன்.
அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணுமா? எப்படி தாய்?
இந்த தாயிட்ட வந்துட்டீல, என் மருமைய மக பேரன் பேத்தி சந்தோஷமா இருக்கணும்னு இங்கே வந்து உட்காந்துருக்க.
ஆ. ஆமா, அதுக்குதான் வந்திருக்கேன்.
அவங்கள சேர்த்து வச்சு வாழ வைக்கணும்னு இங்கே வந்து உட்காந்துருக்குற.
ஆமாத்தா, அதுக்கு தான் வந்திருக்கேன்.
இது வெறும் காலமுறை போனால் என் பிள்ளை நிலைமை என்னாகும் கேட்டியா?
ஆமா, கேட்டதா கேட்டதா.
சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டீல, இந்த பிள்ளைய இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ.
ஆமாத்தா. ஆ.
சரியா தாயி?
ஆ, சரி.
தலைமையில இருக்க பார்த்த எங்களுக்கு வயசு போயிடுச்சு, அதுல வச்சு கொண்டு செலுத்த எங்களால் முடியான்ட்ட.
ஆ. ஆ, முடியாதுன்னு
உண்மையா?
ஆ சரியா?
நினச்சி வந்திருக்கேன் இப்போ உன் வாசலுக்கு. ஆ.
கொண்டு செலுத்த என்னால் காலம்புறா முடியாது.
ஆ, முடியாது.
அது அது இருக்கிற இடத்துல இருந்தாத்தே அழகுன்னு சொல்லியிருக்க.
ஆமாம் ஆமாம்.
சரியா? அவனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்னு கேட்டுட்ட, நிம்மதியாக அது வாழணும்னு கேட்டிருக்க.
ஆமாத்தா. ஆமாத்தா.
என் தாய் எதுவாக இருந்தாலும் நீ பாரு, உன்னால முடியாததா?
ஆ.
மனுஷன் செய்கிறத என் தாய் தீர்த்து வைக்க முடியாதான்னு கேட்டியா? நீ கும்பிட்ற தெய்வத்தை சொல்லியிருக்கியா?
ஆமாம். ஆ, சொல்லிட்டேன்த்தா.
நீ ஒரு ஆண் தெய்வம் பெண் தெய்வம் வணங்கி வர்றியா?
ஆமாத்தா.
அந்த தெய்வத்தில் சொல்லி அழுதியா?
ஆ, சொல்லி அழுதேன், சொல்லி அழுதேன்.
சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டே இந்த தாய் தீர்த்து வைக்கிறி முடிதாயி.
ஆ. வாங்க,
அம்மா நடந்தெல்லாம் அம்மா எல்லாம் சொன்னாங்களா?
எல்லாம் சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாளாம்மா?
எல்லாம் நடந்தெல்லாம் சொல்லிட்டாங்க.
சரி, அம்மா தீர்வு கொடுப்பாங்க, ஏன் கவலைப்படுறீங்க? சரியா?
அம்மா.